விஜயகாந்தும் கட்சி ஆரம்பித்தார், சீமானும் கட்சி ஆரம்பித்தாருங்க. எல்லாரும் மீட்டிங் போட்டிருக்காங்க, எல்லாரும் ஆட்களை கூட்டியிருக்காங்க. எங்கேயுமே இது மாதிரி நடக்கலை. ஏன்னா நான் இந்த ஒரு 10 வருஷத்தில் ஒரு 7-8 இது மாதிரி கூட்டம் உள்ள மீட்டிங் பெரிய நான் சொல்கிறேன்.
ம்.
ஃபுல் செக்யூரிட்டி வந்து போலீஸை விடவே மாட்டாங்க.
ம்.
அந்தந்த கட்சிக்காரன் தான் அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவான்.
ம்.
நான் ராகுல் காந்தி மீட்டிங் போயிருக்கேன், சோனியா காந்தி மீட்டிங் போயிருக்கேன், கார்கே மீட்டிங் போயிருக்கேன், பாரத் ஜோடோ நடந்திருக்கேன், பாரத் ஜோடோ நடுவில் போய் பார்த்துருக்கேன், ரைட்டுங்களா.
ம்.
சத்தீஸ்கரில் போய் கூட்டம் அரேஞ்ச்மெண்ட் பார்த்துருக்கேன். பெரிய ரேலி சத்தீஸ்கரில் காங்கிரஸ் ரேலி போயிருக்கேன், பெங்களூரில் காங்கிரஸ் ரேலி போயிருக்கேன். இதெல்லாம் கூட்டம் வரும்.
ம்.
25,000ங்கிறது ஒரு சாதாரண கூட்டம். சத்தீஸ்கர்லாம் அதுக்கு மேலேயே நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
டெல்லியில் ஒரு வாட்டி 1,00,000 பேர் வந்தாங்கன்னா இல்லை.
ம்.
அதனால் கூட்டங்கிறது திமுக கூட்டத்துலேயும் நிறைய பேர் வருவாங்க, நான் போனது கிடையாது. இது எல்லாம் ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது அந்தந்த கட்சியோட பொறுப்பு.